தையிட்டி உரிமை போராட்டம் இனவாதம் என்கின்றார் சரத் வீரசேகர. தேசபந்துவின் பிடி அனுரவின் கைகளில். பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. சகோதரர்கள் மீது சுமத்தப்படும் தேவையற்ற குற்றச்சாட்டுகள் நாமல் சாடல். யாழில் இந்திய ராணுவத்தால் கொல்லப்பட்ட தாய் மற்றும் மகனின் உடல்கள் 38 ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமம். யாழில் கொடூர சம்பவம், 10 வயது சிறுமியை கம்பத்தில் கட்டி தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டி திசவிகாரையில் மத வழிபாடுகளுக்கு இடையூறு விளைவிப்பது ஒட்டுமொத்த சிங்கள பௌத்தர்களின் மனங்களையும் பாதித்துள்ளதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டி திசவிகாரையில் நேற்று முன்தினம் புதிதாக ஒரு விகாரை கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது 29 பௌத்த பிக்குகள் பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகிய நிலையில் காலை 7 மணியளவில் நேற்று முன்தினம் திசவிகாரையின் முன்பாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு கூடியிருந்த இராணுவத்தினர் உடனடியாக விகாரையின் வளாகத்திலிருந்து வெளியேறினர். தமிழர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் அவ்விடயத்தில் விட்டு வெளியேறுமாறு இராணுவத்திற்கு கட்டளை பிறப்பித்தது யார்? ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் ராணுவ தளபதி ஆகியோருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. ஆகவே இதன் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமைகள் மீறல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்றத்திற்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணலாம். இவரது நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. நாட்டின் தேசிய பாதுகாப்பு வீழ்ச்சியடைந்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ள நிலையில் தேசிய பாதுகாப்பு பலவீனம் அடைந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நேற்று முன்தினம் வரையான காலப்பகுதியில் மாத்திரம் 28 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் அதில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துப்பாக்கி சூட்டில் 18 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள குழுக்களின் செயற்பாடு என்று போலீஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதென அவர் மேலும் தெரிவித்தார்.
பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை உருவாக்கியுள்ளதென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். செல்வந்த நாடு அழகிய எதிர்காலம் அமைத்துக் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சியின் கீழ் பாதாள உலக குழுக்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலைமை உருவாக்கியுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் பாதாள உலக குழுக்களுக்கு அடிபணிந்து வாழும் நிலைமை தற்போதைய ஆட்சியின் கீழ் ஏற்பட்டுள்ளதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அனுராதபுரம் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனினதும் உடல் வீட்டு வளாகத்திற்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த உடல்கள் நீதிமன்ற அனுமதி பெற்று மீள எடுக்கப்பட்டு நேற்று சமய முறைப்படி தகன கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு இந்திய ராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியில் உள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய ராணுவத்தின் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவிலேயே அடக்கம் செய்துள்ளனர். பின்னர் அங்கு கல்லறை ஒன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்திருந்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக்கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரியைகள் செய்வதற்காக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தனர். நீதிமன்ற அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து சடலங்கள் தோண்டியெடுக்கப்பட்டு இந்து சமய கிரியைகள் நடத்தப்பட்டு அவர்களின் உடலெச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டன. யாழில் 10 வயது சிறுமியொருவர் கடையொன்றில் கண்டோஸ் திருடியதாக குற்றம் சாட்டி கடை உரிமையாளர் சரமாரியாக தாக்கிய கொடூர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பொற்பதி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, தாக்குதலுக்குள்ளான சிறுமியை அவரது தாய் கடைக்கு சென்று அங்கு சில பொருட்களை கொள்வனவு செய்து வருமாறு அனுப்பியுள்ளார். இந்நிலையில் குறித்த சிறுமி கடைக்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். மிகுதி பணத்திற்காக சிறுமி அதற்கு பெறுமதியான கண்டோஸ் ஒன்றினை எடுத்து உண்டு கொண்டிருந்த நிலையில் கடை உரிமையாளர் திருடப்பட்டதாக கருதி குறித்த 10 வயது சிறுமியை சிறுநீர் கழியும் வரை வாயரால் கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் சிறிது நேரம் கழித்து சிறுமியின் கட்டை அவிழ்த்து விட்டுள்ளார். இந்நிலையில் சிறுமி வேதனை மற்றும் அவமானம் தாங்க முடியாது தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயன்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விடயமறிந்த பெற்றோர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் இரவு நேர கேளிக்கை விடுதியொன்றில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அரசியலில் ஈடுபடுவது தாமென்ற போதிலும் தமது சகோதரர்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்தினரை மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் இதனால் ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றிருந்தால் தமது குடும்ப உறுப்பினர்கள் அந்த இடத்தில் இருந்தால் அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் குடும்ப உறுப்பினர்கள் மீது சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். தான் இன்று இப்தார் நிகழ்வில் பங்கேற்றிருப்பதாகவும் இதில் ஏதேனும் ஓர் சம்பவம் இடம்பெற்றால் அந்த சம்பவம் தொடர்பில் அனைத்து குற்றச்சாட்டுகளும் தம்மீது சுமத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இப்தார் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். தமது சகோதரர் ஜோசிதா அண்மையில் பிறந்தநாள் நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அங்கு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த இடத்தில் இருந்த காரணத்தினால் ஜோசிதா மீது அனைத்து குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை கடுமையாக துஷ்பிரயோகம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ வீரரின் அடையாள அணிவகுப்பு நேற்று நடைபெறவிருந்த போதிலும் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அடையாள அணிவகுப்பை இம்மாதம் 28ஆம் தேதி வரை ஒத்திவைக்க உத்தரவிட்டார். நேற்று நடைபெறவிருந்த சந்தேக நபரை அடையாளப்படுத்தும் அணிவகுப்பில் முறைப்பாடு அளித்த மருத்துவர் நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதால் தலைமை நீதிபதி அணிவகுப்பை இரண்டாவது முறையாக ஒத்திவைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் புகார் அளித்தவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராக மாட்டார் என்று அனுராதபுரம் போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். இதற்கிடையில் புகார்தாரர் மற்றும் பாதிக்கப்பட்ட மருத்துவரின் உரிமைகள் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் கலிங்க இந்திரச இந்த சம்பவம் தொடர்பான பல்வேறு தகவல்கள் பிரதான ஊடகங்கள், குறிப்பாக சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள 28ஆம் தேதி தனது நீண்ட வாதங்களை முன்வைப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார்.